Hi Ammu Arasan families, எல்லாருக்கும்
Hi Ammu Arasan families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம். ஓகே, நாங்க இன்னைக்கு காலை பொழுது எங்க ஆரம்பிச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா, எங்க வீட்ல எங்க ரூம்ல ஆரம்பிச்சிருக்கோம். இப்பதான் வந்து பெட் காஃபி கேட்டு,
நம்ம வீடு, நம்ம வில்லேஜ், நம்மளோட ஓன் ஹவுஸ். ஓகேவா?
ஆமா, காலையில எந்திரிச்சோடனே பல்லே விளக்காம இந்த பாண்டலுங்கன்னா வடையை சாப்பிட்டுருச்சுங்க.
ம்.
வடை, ஆப்பம் எல்லாம்.
இந்த மாதிரி காட்சிகளை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு எனக்குமே. பல்லு விளக்காம இருந்தா இப்படி உட்காந்துக்கிட்டு டீ குடிச்சிக்கிட்டு ஆத்திக்கிட்டு.
நாங்கெல்லாம் ப்ரெஷ் பண்ணிட்டோம்.
அங்கேனா ரொம்ப ரொம்ப இது பண்ணுவாங்க. அங்கேனா கோயம்புத்தூர்லனா காலைல எந்திரிப்பாக, ப்ரஷ் பண்ணுவாங்க, குளிப்பாங்க, கிளிப்பாங்க நீட்டாக, அதுக்கப்புறம் தான் டீ வைப்பாங்க.
ஏன் எங்கேயுமே நான் பல்லு விளக்கிட்டு தான் நான் சாப்பிட்டேனே, குளிக்கலைன்னா
இல்லை இருந்தாலும் அந்த முகபாவனை மாறுதே அங்கேயும் இங்கேயும்.
இந்தாங்க
டீயா காஃபியாமோ?
அங்க நல்லா அங்க நல்லா தலை சீவி எண்ணெய் வச்சு பின்னல் போட்டிருப்பாங்க.
காஃபி.
இங்க என்னடானா எண்ணெய் வைக்காம கொண்டை போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கும் போட்டு விட்டுருக்காங்க.
சரி, வெளியே போய் சில சில விஷயங்கள்லாம் பேசுவோம். இப்ப காஃபியை குடிச்சிட்டு வெளியே போயிடலாம் வாங்க.
சரி ஓகே, வீடியோவில் அடுத்தடுத்து என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து வீடியோவில் பார்ப்போம்.
இந்தாங்க. ஏய்,
அம்மோ, ஏன்டி டீயை ஸ்ட்ராங்காக போடாமல் லைட்டாக போட்டிருக்க?
ம் ஸ்ட்ராங்கா தானே இது ஊத்தியாச்சா?
ம்.
இது மேல லைட்டா கொஞ்சம் தூவி விட்டோம்னா ஸ்ட்ராங் வந்துடும்.
ஏ, இது ஏதோ டீ கடையில் பார்த்தியா?
சீ, நான் எப்பவுமே இப்படிதான் குடிப்பேன்.
ஆ.
அது லைட்டா அந்த காஃபி டேஸ்ட்டு வாயில போகையில சூப்பரா இருக்கும். அங்கே கோயம்புத்தூர்லன்னா கரும்பு சக்கரை தான் காஃபில போட்டு குடிப்பேன். சில பேர் குடிச்சிருந்தீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குடிச்சிருந்தா குடிச்சு பாருங்க. இவருக்கும் கரும்பு சக்கரை காஃபி பிடிக்கும், அப்படிதானேங்க? அப்புறம் கருப்பு கருப்பட்டி காஃபி நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. பட் ஒன் டைம் கூட நாங்கள் ட்ரை பண்ணதில்ல. ஒரு டைம் வாங்கணும். எங்கள் பக்கத்து வீட்டுக்காரவங்க வந்து திருநெல்வேலி, அவங்க சைடு வந்து கருப்பட்டி நெய்யறது அடிக்கடி என்ன சொல்றதுங்க, அதிக உற்பத்தி இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும், கலப்படம் இல்லாத கருப்பட்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் சொல்லி விட்ருக்கேன். அவங்க வாங்கிட்டு வந்தாங்கன்னா நான் கருப்பட்டி போட்டு காஃபி போட்டு குடிச்சு பார்க்கணும்.
ஏண்டி கருப்பட்டி காப்பி நீ குடிச்சதில்ல மதுரையில்?
மதுரையில் எப்போ குடித்தேன்?
ஆ, வாங்கி தந்ததில்ல உனக்கு?
அது டீல வாங்கி கொடுத்துருக்கேன். டீல கருப்பட்டி போட்டு நீங்கள் வாங்கி கொடுத்ததே இல்லை. நான் குடிச்சு ஒரு வேளை குடிச்சதுன்னா டேஸ்ட் மறந்துருக்கலாம்.
ம்ஹும்.
ம் சரிதாங்க, குடிங்க.
போதும் போதும். கண்ணாடி டம்ளருங்க.
கண்ணாடி டம்ளர் இல்லை, சில்வர் டம்ளர் இல்லை. இது எங்கள் வீட்டுக்கு நில வைக்கையில பெரிய சரம். அந்த நில வைக்கையில தேங்காய் அரிசி எல்லாம் போட்டு கொடுப்போம்ல, அதுக்கு வாங்கினது இது. ரெண்டு மூணு சரம் வாங்கி கிடக்குது. அதனால இதுலயே டீயை ஊற்றி குடிச்சிருது. ஆனா இதுல குடிக்க கூடாது குடிக்க கூடாது, இதுல வந்து குடிச்சா கேன்சர் வரும்னு சொல்றாங்க. ஆனா இது ஒரிஜினல் பேப்பர் பேப்பர்னு சொல்லி தான் வாங்கினோம். பட் எப்படின்னு தெரியல. ஆனா இனியனுக்கு வந்து இதுல குடிச்சா ரொம்ப பிடிக்குது.
அப்புறம் அப்புறம் மாலை போட்டாச்சு வேளாங்கண்ணிக்கு. முக்கியமான விஷயம்.
ஆமா, துண்டை பார்த்தாலே தெரியும்.
சரி, டீ குடிச்சிட்டு வரோம். நீங்களாம் டீ குடிச்சிட்டு வாங்க.
ஓகே
நாங்க ஃபேமிலியாவே கோயம்புத்தூர்ல இருந்து ஊருக்கு வந்ததுக்கு ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து இது வந்து என் வீட்டுக்காருக்கு வந்து மூணாவது வருஷம் மாலை போட்டு இவர் வந்து நடந்து போறது. சரி, போன ஒரு ஃபர்ஸ்ட் வருஷம் நாங்க போகல, செகண்ட் வருஷம் நாங்க ஃபேமிலி கூட வந்தோம். இது மூணாவது வருஷம், இந்த வருஷமும் வரலான்னு பிளான் பண்ணி வந்தோம். வந்து நல்லபடியா மாலை போட்டுட்டாங்க. சனிக்கிழமை நடக்கிறதா சொன்னாங்க. ஆனா ஞாயிற்றுக்கிழமை தான் அங்கேருந்து எல்லாருமே நடக்கிறாங்களாமா. இன்னைக்கு நடக்க வேண்டியது இன்னைக்கு நடக்கல, ஞாயிற்றுக்கிழமை அடுத்த நாள் நடக்கலாங்கிற பிளான்ல இருக்கிறாங்க. பட் எனக்கு என்னன்னா, இவர் சொன்னாரு, நாங்கள் நடந்து போயிட்டு ரீச் ஆகிற டைம் உனக்கு ஃபோன் பண்ணுவேன், நீ நானும் எங்கள் அத்தை குழந்தைங்களை கூட்டிகிட்டு நீங்கள் பஸ்ஸில் வந்துருங்க அப்படின்னு ரொம்ப ஆசை ஆசையாக சொல்லியிருந்தாரு. பட் நாங்கள் தான் போக முடியலை. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு வியாழன் வெள்ளி லீவ் ஆயிடுச்சு, சனி ஞாயிறு கவர்மெண்ட் லீவு, இதை சேர்த்துக்கல. அப்புறம் வந்து அடுத்த வாரம் வந்து திங்கள்லேருந்து ஃப்ரைடே வரைக்கும் லீவாமா. அந்த ஒரு வாரம் ஃபுல்லாமே போயிருமாமா. அதுக்கு அடுத்து திங்கக்கிழமை தான் ஸ்கூல் போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப லாங் கேப்பு. ஏன் நீங்கள் மட்டும் அமைதியாக இருக்கே, சொல்லு சொல்லுன்னு.
சொல்லு, பேசு பேசு, நீ பேசு.
ரொம்ப லாங் கேப் லாங் கேப் ஆகுது. அதனால நீங்கள் நல்லபடியாக இவரை வந்து பயன் அனுப்பி விட்டுட்டு இங்கே தான் இங்கே தான் போவாங்க ரோட்டில், இந்த ஈஸியாக ரோட்டில் தான் போவாங்க. சரி, இவரை பயன் அனுப்பி விட்டுட்டு நான் வந்து நான் திங்கக்கிழமை வந்து கோயம்புத்தூர் கிளம்புறதா சொல்லியிருக்கேன். இவர் வந்து சரின்னு சொல்கிறாங்க, நான் இங்கேருந்தே உன்னை ஏற்றி விட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. குழந்தைங்களை கூட்டிகிட்டு தனியாக போக முடியாது, இல்லை நான் அப்பாவை கூட்டிகிட்டு எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு நான் கோயம்புத்தூர் போகிறேன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து படிப்பு, ஏன்னா நாங்கள் ஸ்கூலுக்கு போன உடனே குவார்டர்லி எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இந்த வீக் ஃபுல்லாக ரிவிஷன் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க மேம் சொல்லியிருக்காங்க. என்ன போவா நான் வரவா? ஒரு டைம் சொல்கிறாரு, நான் நீங்கள் கூட வரலைன்னா நான் ஹாப்பின்னு சொல்கிறாரு. ஒரு டைம் நீங்கள் வரலைன்னா நான் ஃபீல் பண்ணுவேன்னு சொல்கிறாரு.
நீங்கள் சந்தோஷமாக போயிட்டு வாங்க, நானும் சந்தோஷமாக கோயிலுக்கு போயிட்டு நீட்டாக வந்துடுறேன்.
ஏன்னா இந்த டைம் நிறைய கேங் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. யார் இவங்களுடைய இவங்க
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டே ரெண்டு பேர் எக்ஸ்ட்ரா வர்றாங்க. யார் அப்படின்னா காலிஸ் ஒருத்தன் வர்றான், அப்புறம் வந்து விஜயகுமார்னு சொல்லிட்டு ஒருத்தன் வர்றான்.
ம் பேசுங்க நீங்க.
ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் போய் நீங்கள் போயிட்டு வாங்க, நீங்கள் போயிட்டு அங்கே போய் இருங்க. ஏன்னா செலவு நம்மளால் சமாளிக்க முடியல இங்கே வந்து இருந்துட்டு. இதே இவங்க வீட்டுக்கு போனோம் அப்படின்னா ம் பர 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 பரன்னு இருப்பா. ஏன்னா எங்கே எந்திரிங்க வைங்க கொள்ளுங்க அப்படின்னு இருப்பான். ஆனால் இங்கே வந்தான்னா அம்மா தான் இவளை எந்திரி வைடின்னு நம்ம சொல்லணும். ஏன்னா இங்கே வந்து நம்ம இவளை தாங்குற மாதிரி இருக்கும், அங்கே போனால் அவன் நம்மளை தாங்குற மாதிரி இருக்கும். அதனால் வந்து
அப்ப கோயம்புத்தூர்ல இருக்கையில
கோயம்புத்தூரில் நம்மளை நம்மளே தாங்கிக்கிற வேண்டியதுதான். ஏடா ஓகே. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஊருக்கு போகட்டும். ஏன்னா நம்மளால் செலவு வந்து சமாளிக்க முடியல. ஊருக்கு போயிட்டு வரட்டும், நம்ம வந்து கோயிலுக்கு போகலாம்.
என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரேஸ்மெட்டை பூச்சி வந்து நீங்க கண்டினியூஸா வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். பிரேஸ்மெட்டை பூச்சி பூசினோம். நீங்க கூட கேட்டீங்க, ஏன் ஓவராலா பூசாம கீழே மட்டும் பூசுறீங்க, மேலே தானே பூச்சி வரணும் அப்படிங்கிற மாதிரி கூட கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. நாங்க பூசுறதுக்கு ரீசனே இந்த மாதிரி மண்ணை அடிக்கணுங்கிறதுக்காக தான் பேசணும். இப்ப பாருங்க எவ்வளவு தாவா இருந்துச்சு வீடு. இப்ப அந்த போர்ட்டிகால் பிரேஸ்மெட்டத்துல இருந்து ஈவனாவே இருக்கு. மண்ணு இவ்வளவு அடிச்சிட்டோம்.
இவ்வளவும் அடிச்சிருக்கோம், இது வரைக்குமே அடிச்சிருக்கோம். ஆனால் இதெல்லாம் வந்து இந்த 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 போஸ்ட் மரம் இருக்குல்ல, அந்த அந்த அதுலேருந்து எல்லா மண்ணையும் அப்புறமா கட் பண்ணிவிட்டு எடுத்து மேலே போட்டு பின்னாடி முன்னாடி எல்லாம் போட்டு பேக் பண்ணிடுவோம். ஸோ அது வரைக்கும் அது இருக்கட்டும்.
இது போட்டது ரொம்ப யூஸா இருக்கு. இது எதுக்குன்னா, இது வந்து நாங்க காசு கொடுத்துனா ஒரு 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 பெரிய என்ன சொல்ற டிப்பரா பெரிய அது வந்து பதினஞ்சாயிரம் அந்த ரேஞ்சில் இருந்துச்சு.
ஆ சொல்லு சொல்லு என்ன சொல்ல.
நாங்கள் ப்ரைஸ் பண்ணுறதுக்குள்ள மண்ணு போட இல்லையே, நாங்கள் வெளியும் மண்ணு போடணும்ல, அதனால நாங்கள் வெயிட் பண்ணோம். கம்மா தூர்வாரையில நம்ம கேட்டு வாங்கலாம்னு. இந்த கம்மா தூர்வாங்க வாருவாங்கன்னு பார்த்தோம். இந்த கம்மா தூர் வாரல, ஏன்னா தண்ணி கிடக்கு குளத்துல. இது எப்போ ட்ரை ஆகிறது, ட்ரை ஆகிறதுக்குள்ளேயே மறுமழையே வந்துடும். இது அப்படியே தான் இப்போ ஒரு மூணு வருஷமா இந்த குளம் வந்து ட்ரை ஆகாம இதே தூர் வாரணும் ஆறணும்னு சொல்லிட்டு வரவே முடியாம ஆயிடுச்சு. பக்கத்து ஊர் வெளியூர் பக்கத்து கொஞ்சம் தூரத்துல தான் அந்த குளத்துல சொல்லி இது வாங்கினா ஒரு ட்ரக்கு வந்து எழுநூறுபா ரேட்டு போட்டிருந்தாங்க. போட்டு நாங்கள் இப்போ ஒரு ஐம்பது ட்ரக்கு மண் வீட்டை சுற்றியே ஓவரால் அடிச்சோம். நல்லா இருக்கு. ஏன்னா பக்கத்து ஃப்ளாட்டும் வந்து ஓ நல்லா மேடா போட்டாங்களா. இப்போ அந்த கம்மாக்குண்ணே இது என்ன சொ என்னங்க ரோடும் வந்து மேடா இருக்கா, அப்ப எல்லா தண்ணியும் வந்து வீட்டை வீட்டை சுத்தியே கிடக்குது. அதுக்காக நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இதை பண்ணியே ஆகணும். வீட்டு வேலை கூட இருக்கட்டும், மெதுவா பாத்துக்கலாம், உள் வேலை எல்லாம் முடிஞ்சிருச்சுல.
அதுக்காக தான் வந்து அவசர அவசரமாக இந்த இது வந்து நம்ம பூசினது.
பூசுனது
இது வந்து வீட்டுக்கு மேலே பூசலை, அந்த பிரேஸ் மரம் இருக்கு பார்த்தீங்களா, அது கீழே தான் பூசணும். என்ன ஒன்று, அந்த பிளாக் கலர் தார் பெயிண்ட் இருக்குல்ல, அந்த பெயிண்ட் அடிக்காமல் விட்டுட்டோம்.
அடிக்கல.
சரி அடிக்கலாமேன்னு இருந்தோம், அதை அடிக்க முடியல. அப்புறம் வந்து அப்படியே அப்படியே பின்னாடி ஒரு சின்ன கேப் மட்டும் விட்டுருக்கோம். அந்த சின்ன கேப் வந்து அந்த தண்ணி போகணும், இந்த பக்கம் வர்ற தண்ணி போகணுங்கிறதுக்காக. ஸோ இந்த பக்கமும் அப்படியே கொஞ்சம் மண் அடிச்சிருக்கோம். அப்படியே அந்த பக்கம் பார்ப்போம். ஸோ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்துக்கு வந்து வண்டி போக முடியல, அதனால் மண் அடித்தபடியே இருக்குது, மண்ணை அடித்தபடியே இருக்குது, வண்டி போக முடியல. ஸோ இந்த இடம் மட்டும் போட்டிருக்கோம். ம ம அங்கிட்டு கிடக்கிற மண்ணை, எக்ஸ்ட்ரா கிடக்கிற மண்ணை எடுத்து அந்த மண்ணை எடுத்து இதுக்குள்ள வந்து போடணும். போட்டு தான் ஃபில் பண்ணணும்.
ஆமா போட்டு
அதுக்கடையில் வீட்டு வேலை முடிச்சிட்டா தான் இதை வந்து ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் தான் இதெல்லாம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆமா இந்த மரத்தை வேணா வெட்டலாம் அப்படிங்கிற மாதிரி கூட சொன்னாங்க. ஏன்னா இது ரொம்ப ஆசை ஆசையா வளர்ந்த மரம். இதை வெட்டிட்டோம்னா இதுதான் எங்களுக்கு ஒரு நிழலே. இந்த இடத்துல வந்து ஒரு காத்தடிக்குதுனாலுமே, ஏன்னா வண்டி போறதுக்கு நம்ம அப்படி பிளான் பண்ணியிருந்தோம்னாலும் இதை வெட்டி
மரத்தையெல்லாம் வெட்ட வேணாம். இல்லை இல்லை நம்ம அள்ளி கூட போட்டுக்கலாம், மரத்தையெல்லாம் வெட்ட வேணாம், மரம் இருக்கட்டும். ஏன்னா வீட்டில் ஒரே ஒரு மரம்னு வந்து இது மட்டும்தான், அதையும் போய் வெட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது.
மட்டும்தான்.
இன்னும் நம்ம வந்து நிறைய இந்த இடத்த வந்து ரெடி பண்ணிவிட்டு மரங்கள்லாம் வந்து நிறைய வைக்கணும். அம்மா என்னென்ன மரம் வைக்கலாம்னு சொன்னேன்?
உம் மரம் பிளான் நிறையவே இருக்கு. புங்க மரம், அரச மரம், ஆலமரம்.
ஆ ஆல மரம்லாம் வைக்க முடியாது.
சும்மா சொல்றேன் சும்மா சொல்றேன்.
நாங்கள் பிளான் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா புங்க மரம் ஒன்று, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாதா மரம் இருக்குல்ல, அந்த பாதா மரம் ஒன்று.
ஆ
ஏன்னா பாதா மரம் வந்து இந்த ஊரணிக்கரை ஓரமாக வந்து நல்லா வளர்ந்து வந்திருக்கு, நல்லா வளர்ந்து பெருசாகவே வந்துருச்சு.
வளர்ந்துருக்கு, அந்த அதான் வளர்ந்துருக்கு. ம் ஆமா.
ஸோ இந்த மாதிரி மரங்கள்லாம் வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
இந்த அதுவும் இந்த மண்ணுக்கு வந்து நல்லா வளை வளரும்னு சொல்லி இருக்கிறாங்க.
ஸோ வேறு வேறு ஏதாச்சும் மரம் வந்து வைக்கலாமா, வச்சா நல்லா வருமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து களிமண், சுக்கான் களிமண் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மண் தான் அது. ஓகே, அப்புறம் நம்ம வீட்டு முருங்கை மரம், நம்ம வீட்டு முருங்கை மரம் அதே ஆ இப்போவே சீசன் தானடி, ஏன் இப்படி ஆயிடுச்சு?
ம் ஆமா. இந்த வே இது வந்து சீசனுக்கு நல்லா வந்துருவாப்ல. இப்ப கொஞ்சம் நல்லா இருக்கிறாப்ல. அது அப்படிதாங்க.
எதுவும் பூச்சி கீச்சி அடிச்சிருக்குமோ? ஆ
ஆஹ அது அப்படிதான்.
ஓகேங்க, அவ்வளோதான் வீட்டை பற்றின அப்டேட்டு.
ம்.
அப்புறம் டோரு, டோர் சொல்லுமா.
டோரு வந்து சிம்பிள்.
இது வந்து பேக் பேக் சைடு உள்ள டோரு.
ஆமா.
எந்த டோருமே போடாமல் இருந்துச்சு. நம்ம விண்டோலாம் இன்னும் போடலை, எந்த டோருமே போடாமல் இருந்துச்சு. சரி, இந்த டோரை வந்து போட்டோம்னா கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டோர் மட்டும் போட்டோம். ஒன்று பேக் டோரு, இன்னொன்று வந்து ஃப்ரண்ட் டோரு.
ரெண்டு டோர் போட்டோம். ரெண்டுமே ஒட்டுக்காவே போட்டுட்டோம். ரெண்டு டோர் காட்டுறேன், முன்னாடி வந்து காட்டுறேன் வாங்க.
ம் ஆ போகலாம்.
ஏங்க பார்த்து வாங்க, முள்ளு கிடக்கு பாருங்க.
ஆ ஆமாடி, காலில் வேற குத்தி பிடிச்சி செருப்பு போடாமல் இருக்கும்.
காலை தள்ளி விடுங்க. ஆ ஏன் நீங்க செருப்பு போடாம இருக்கும், நானும் செருப்பு போடாம நடக்கிறேன்.
போடி அடியே போடி, செருப்பு எங்கேயோ தூக்கி போட்டுவிட்டு இங்கே வந்து செருப்பு இல்லாமல் சுற்றிட்டு திர்ற.
இது அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு ஜன்னல் வெளியே தூக்கி போட்டு இப்படி கிடக்கு.
ஏய் இதெல்லாம் இப்படி தூக்கி போடக்கூடாது, சுத்தம் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ஏன் இப்படி கிடக்கு?
மாடியில இருந்து போட்டிருப்பேன் உன் தம்பி.
சரி போ. அப்படியே வந்து ஃப்ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெண்டுக்கும் வந்து டோர் போட்டிருக்கோம். ஏலா என்னது?
பொண்ணுக்கெல்லாம் டோர் பண்ணலையே, பொண்ணுக்கெல்லாம் டோர் பண்ணலையே.
அப்போ இது டோர் இல்லாமல் என்னது உன் தலையா?
ஆமா தலைனா ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லவா அவங்க ஸ்கூல் ஃப்ரெண்டு நினைச்சிட்டா.
போட. ஃப்ரெண்டுனா ஸ்கூல் ஃப்ரெண்டு நினச்சியோ? ஃப்ரெண்டுனா அந்த ஃப்ரெண்டு இல்லடா. போடு, அது ஓரத்தில் போடு.
ஏய் இது நாய் தூக்கிட்டு போகுது.
ஆமாம், அந்த செப்பல்லாம் ஏன் உள்ளே போட்டிருக்கோம்னா எங்கள் ஒரு நாய் தூக்கிட்டு போய் கடிச்சு போடுது, அதனால தான் செப்பல்லாம் ஒரு மூலையில் போட்டிருக்கோம். இது வந்து நான் குடிக்கிறதுக்காக வாங்கின தண்ணி. அப்புறம் அம்மு
இல்ல இல்ல எல்லாரும் குடிக்கிறது தண்ணி வாங்குவாங்க. ஓகே, முக்கியமா இந்த ரீசன், இந்த டோர் வந்து நானும் இவரும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்க ஃபர்ஸ்ட் டிசைன்லாம் பார்த்து வளைச்சு வளைச்சு டிசைன் பார்த்தோம். எப்படியும் ரொம்ப நேரம் டிசைன் பார்த்தோம்லங்க. டிசைன் பார்த்து எங்களுக்கு போர் அடிச்சிருச்சுன்னு இல்லை, டிசைன் பார்த்துக்கிட்டே தான் இருந்தோம்.
போர் அடிச்சு போச்சு.
மொபைல்லையும் பார்த்தோம், கடையிலையும் போய் டிசைன் பார்த்தோம். நான் சும்மா ஒரு ரவுண்டு போனோம். போனோன்னு இந்த டிசைன் பார்த்தோன்னு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி நம்ம இதையே செய்யலாம் அப்படின்னு சொல்லி, செய்யலாம் வேணாம் நீங்க இதையே எடுத்துட்டு போய் எடுத்துக்கிறங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இது வந்து நாங்க கடைக்கு தான் செஞ்சு வச்சிருக்கோம், வேற கஸ்டமருக்கு செய்யலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. உடனே நாங்க வந்து இதை வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த நிலைக்கும் இந்த இந்த நிலைக்கும் இந்த டோருக்கும் சூப்பரா செட் ஆகும் பாருங்க.
ஓகே,
ஓகேவா? அப்புறம் வந்து இந்த லாக்கு வந்து இவர் சூஸ் பண்ணாரு, பார்த்து பார்த்து இந்த லாக்கு வாங்கினாரு. இந்த லாக்கு
பார்த்து பார்த்து அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ கோயம்புத்தூராக இருந்தாமா ஆட்டாதம்மா, அதே கோயம்புத்தூராக இருந்தால் நிறைய மாடல்ஸ் வந்து கிடச்சிருக்கும். ஸோ நம்ம ஊரில் வந்து கொஞ்சம் தான் இருந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோல்டன் கலர்லேயே வந்து லாக் இருந்துச்சு.
நான் கோல்டன் தான் நான் சூஸ் பண்ணேன்.
அது வந்து அது எனக்கு பிடிக்கல, அது ஒரு மாதிரியா இருந்துச்சு. ஸோ இதுக்கு ஆப்போசிட் கலராக இருக்கும்போது கொஞ்சம் சில்வராக இருந்துச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் இதை சூஸ் பண்ணேன்.
ஓகே, அவ்வளவுதான். இனி வந்து இது கம்பி ஜன்னலுக்கு வந்து கம்பி வச்சாச்சு. இனி அதுக்கு வந்து பிவிசி பைப்பா யூபிவிசியா விண்டோ அது என்ன வைப்பீங்க?
விண்டோ விண்டோ யூபிவிசி
அதை ஏதோ ஒன்று வச்சு அவர் ரெடி பண்றேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஓகே, ரெடி பண்ணட்டும். இனி வந்து வெளிப்பூச்சி இருக்கு.
வெளியில் பூசுதாங்க,
வெளிப்பூச்சி முடிச்ச முடிஞ்ச உடனே வீட்டுக்கு வந்து பால் காய்ச்சி. நிறைய பேர் கேட்டீங்க, வீட்டு வேலை முடிஞ்சிச்சா, வீட்டு வேலை எப்போ முடியும், வீட்டு எப்போ பால் காய்ச்சுவீங்கன்னு கேட்டீங்க. வீட்டுக்குள்ள வந்து டைல்ஸ் போட்டாச்சு, இப்போ டோர் வச்சாச்சு. மெயினாக ரெண்டு ரெண்டு மட்டும் வச்சாச்சு. மூணாவது விஷயம் நம்ம என்ன பண்ணணும், வயரிங் பண்ணணும். வெளிப்பூச்சி இருக்கு, ஜன்னல் ஒர்க் இருக்கு, மேல் வீடு அப்படியே தான் இருக்கு. மேல் வீடு வந்து இன்னும் வந்து எந்த வேலையும் பார்க்கல.
டைல்ஸ் ஒர்க் இருக்குது, bathroom kitchen pipe work இருக்குது, water line water line work.
எங்க bathroom, kitchen, wall wall tile piping work இருக்கு அப்படின்னு செலவு பார்த்தீங்கன்னா அது போய்கிட்டே தான் இருக்கும். அதனால நாங்கள் இப்போ என்ன முடிவு பண்ணியிருக்கோம்னா, ஏன்னா நம்ம போய் போய் சமைச்சு சமைச்சு எடுத்துட்டு வர மாதிரி இருக்கு. அதுக்குள்ளேயும் சமைச்சு ஒரு ஒரு அத்தியாவசியமான பொருள்களும் வாங்கி வைக்க முடியல, ஒரு செட் ஆகலை. நாங்கள் வந்து இப்போ வெளிப்பூச்சி பூசிட்டோம் அப்படின்னா இப்படி ஒரு கொஞ்ச நாளைக்குள்ள ஒரு ஒரு கொஞ்சம் வேளாங்கண்ணி போயிட்டு வந்து நல்லபடியாக போயிட்டு வரட்டும், ஏதோ ஒரு முக பூசிட்டோம் அப்படின்னா ஒரு மாசத்தை பார்த்து ஏதோ ஒரு மாசம் நல்ல மாசத்தை பார்த்து பாலை காய்ச்சிட்டு நம்ம உள்ள குடி வந்துடலாம். எல்லாருமே அப்படிதான் சொல்றாங்க, பாலை காய்ச்சுங்க, ஏன்னா பால் காய்ச்சாம உள்ள அடுப்பு வச்சு சமைக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுவும் உண்மைதானே.
ஆமாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய வீடு கட்டியுமே வந்து நாங்கள் இங்கே வந்து சமைக்க முடியல. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு சிம்பிள் சிம்பிளாக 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 சிம்பிளாகவே வீடு வந்து எல்லாமே ரெடி பண்ணுறோம். இந்த பட்டி பார்க்குறோம், ஒயரிங் பண்ணுறோம், இந்த விண்டோஸ்லாம் மாட்டுறோம் அப்படின்னா கூட இந்த கிச்சனுக்கு பாத்ரூமை தவிர்த்து கிச்சன் மட்டுமா நம்ம டைல்ஸ் ஓட்டுறோம். அது வரைக்கும் ஃப்யூச்சரில் பாத்ரூம் ரெடி பண்ணிக்கலாம், அது வரைக்கும் இருக்க பாத்ரூம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசித்து பார்த்தாலும் எப்படியும் ஒரு அஞ்சு லட்ச ரூபா வந்துடுது வீடு பூச்சோட.
இது நல்லா தான் இருக்கு அந்த பாத்ரூம் ஒர்த்து தான்.
அவுட்டரில் அவுட்டரில் பூசிட்டு ப்ளம்பிங் ஒர்க் பண்ணிவிட்டு ஒயரிங் பண்ணுறதுக்கு அந்த bathroom white wash பண்ணிவிட்டு அந்த கிச்சன் மட்டும் டைல்ஸ் ஒட்டிட்டு நம்ம சமைக்கிற மாதிரி ரெடி பண்ணுறோம்.
White white wash.
சமைச்சு ஓகே வந்தால் போனால் இருக்கிற மாதிரி ரெடி பண்ணுறோம் அப்படின்னா எப்படியுமே ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஆயிரும்னு நினைக்கிறேன். நான் ஒரு சின்ன ஒரு கால் கால்குலேட் பண்ணி பார்த்தேன். ஓகே, பூச்சிக்கே ஒரு அமௌண்ட், பெரிய அமௌண்ட் வந்து அவுட்ரு பூச்சிக்கு மட்டும் தான் அதிகமாக பிடிக்குது. ஓகே, பார்க்கலாம்.
அதனால என்ன சொல்றது, நான் வேற சொல்லுவேன் பால் காய்ச்சல நீ வாயை திறக்காதுன்னு வாயிலே அடிக்கிறாரு பால் காய்ச்சி.
பால் காய்ச்சி பால் காய்ச்சின்னு சொல்லியே அது நடக்க மாட்டேங்குது.
அதனாடி நாங்க நம்ம நம்ம சொல்ற மாதிரி எந்த விஷயமே நாங்க பிளான் பண்ணாம பேசாம கொள்ளாம ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணுவோம், சக்சஸா முடியும். பேசி ஓகே தை வருது, ஒருத்தி வைகாசி வருது, இந்த மாசம் பால் காய்ச்சல் அப்படி இப்படின்னு அடிப்படின்னு பேசிக்கிட்டு இருப்போம். அது வந்து ஒரு ஒரு என்ன சொல்ற, ஒரு துளி கூட ஒரு பர்சன் கூட அதுக்கு வந்து ஸ்டெப் எடுத்து வைக்காம அப்படியே முடிஞ்சு போயிருது. அதனால இப்போதைக்கு எதுவுமே இல்லை.
இதெல்லாம் கிடக்கு. இதெல்லாம் எப்படிங்க? இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து போட்டது அமுங்கிருச்சு, தரையில அமுங்கிருச்சு.
இது வந்து தண்ணி பட்டு பட்டு கொஞ்சம் அமுங்கிருச்சு. இதெல்லாம் கிடக்கட்டும். இதெல்லாம் இல்லைங்க, இந்த டோர் இருக்குல்ல, இந்த டோருக்கு உள்ள உள்ள வேலையை மட்டும் முடிச்சிட்டோம் அப்படின்னா அப்புறம் அவுட்ரு பூச்சி தான்.
இல்ல இது
இதெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக பைய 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 போய் ஒரு பொறுமையாக பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் அப்படியே கிடந்தா கூட எனக்கு பிரச்சனை இல்லை. இந்த தண்ணி தொட்டியில் வந்து தண்ணி போட்டிருக்கோம், அதுலேருந்து சும்மா செப்பரேட்டராக மோட்ரு எடுக்கிற மாதிரி இருக்குது. தண்ணி நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு மட்டும். அவ்வளோதான் வேலை. வீட்டுக்கு உள்ளே உள்ள வேலையை முடிச்சுட்டு வீட்டில் அவுட்ரு பூசிட்டோம் அப்படின்னா அவுட்ரு பூசிட்டோம் அப்படின்னா அப்போ ஒயரிங் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான்.
ஆமா, நான் வந்து நிறைய பிளான் பண்ணேன் டோர் போட்டதை வந்து உங்கள்கிட்ட சொல்றதுக்கு. பட் சும்மா ஏதோ ஒரு வீடியோ உங்கள்கிட்ட சொல்லணும், இந்த விஷயம் சொல்லாமலே போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரினா, நான் போன டைம் ஊருக்கு வந்திருக்கும் போது காட்ட நினைச்சேன், காட்ட முடியல. உடனே சடனாக வந்துட்டு கிளம்பிட்டோம். ஓகே, இதுதான் எங்க வீட்டு டோர். நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்கோ இல்லையோ இவ்வளவுதான். இதுக்கு வந்து நிறைய வார்னிஷ் பார்த்தோம்.
இல்லை, இதை வந்து பாலிஷ் பண்ணணும். பாலிஷ்லாம் பண்ணால் சூப்பராக இருக்கும்.
நான் இதுக்கு வந்து கேமரா ஒண்ணு, இது என்னங்க கேமரா இல்ல, இது பேர் என்னங்க, லென்ஸ் வாங்கிட்டு வந்துட்டோம்.
இந்த லென்ஸு லென்ஸு
இதெல்லாம் இது இது பண்ணையில வாங்கிட்டு வந்தாச்சு லென்ஸ் எல்லாம் பார்த்து. அப்புறம்
அப்புறம் நான் யோசிச்சு பார்த்தேன், எதுக்கு இவ்வளோ பெரிய டோரை வந்து ஓட்டை போட்டு லென்ஸ் வைக்கணும், இது தேவையில்லை, எதுக்கு லென்ஸுன்னு கேட்டேன். வெளியில் யாராவது வந்தாங்கன்னா பார்க்குறதுக்கு அப்படின்னு.
இந்த ஜன்னல் இருக்கு.
இந்த அருக்கு ஜன்னல், இது வெளியே வாங்கன்னு பார்த்துக்கலாம். அப்படி இல்லையா இந்த பக்கம் காட்டுறேன் பாருங்க. இந்த பக்கம் வந்தாங்கன்னா இந்த அருக்கு ஜன்னல், இந்த வெளியில் பார்த்துக்கலாம். இது எதுக்கு இவ்வளோ பெரிய டோரை ஓட்டை போடணும்,
அப்புறம் ஆசாரி என்னன்னு சொன்னாங்க, வேணாமா நல்ல டோரா இருக்கு, அந்த டோரு வேலை பார்க்குறவங்கன்னு சொன்னாங்க, நல்லா இருக்குமா, ஏமா அந்த டோர்ல ஓட்டையை போட்டுட்டு அப்படிங்கிற மாதிரி வேணான்னு சொல்லி பிளான் பண்ணியாச்சு.
அதனால் வேணான்னு சொல்லிட்டோம். இந்த ரெண்டு டோர் போடுறதுக்கு தான் காசு இருந்துச்சு, அதனால ரெண்டு டோரையும் போட்டோம். அந்த ரூம்குள்ளே இருக்கிற ரெண்டு டோரும் போடுறதுக்கு காசு இல்லை.
அது வந்து கிச்சன் கிரானைட் போட்டோமா, அதுல கொஞ்சம் காசு மிச்சமா இருந்துச்சு. அதோட சரி எதுக்கு மிச்சம் வச்சு இதை அதோட இதை வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி வாங்கிட்டோம்.
ஓகே,
வீட்டு அப்டேட் அவ்வளோதான். நாங்கள் ஊருக்கு வந்த ரீசன் இது. அப்புறம் கண்டிப்பாக நீங்கள் கேட்பீங்க, ஏமா ஊருக்கு கோயிலுக்கு போகணும் கிளம்பி வந்துட்டு ஊருக்கு போறேன்னு. இவர் வந்து என்னோட பொய் சொல்லி கூட்டிட்டு வந்தாரு. இவர் வந்து புதன்கிழமை நம்ம வந்துடலாம், ரிட்டர்ன் கோயம் வீட்டுக்கு வந்துட்டு நம்ம வியாழக்கிழமைனா கோயம்புத்தூர் போயிடலான்னு இவர் சொன்னாரு. கடைசியா பார்த்தா ஒரு வாரம் ஃபுல்லாமே வேளாங்கண்ணி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் குழந்தைங்க படிப்பு இருக்கு,
கவலை கொட்டாயா? ஆ சரி, சொல்லு சொல்லு.
குவாலிஃபிகே குவார்டர்லி எக்ஸாம் இருக்கு, குவார்டர்லி குவார்டர்லி எக்ஸாம் இருக்கு, ரிவிஷன் நடக்குது.
குவாலிஃபிகேஷன் என்ன இருக்குது?
நம்ம ஒரு ஒரு டேர்ம் ஃபீஸ் கட்டியிருக்கோம், நம்ம கட்டின ஃபீஸுக்கு ஒரு டேர்ம் எக்ஸாம் எழுதி பிள்ளைங்க மார்க் எடுக்கிறதா, அதையே நம்ம படிக்க விடாம தடை செய்யக்கூடாது. கரெக்ட் தானே? அப்புறம்
சரி கரெக்டு தான். சரி விடு விடு, நிறுத்து நிறுத்து, நீ ஊருக்கு கிளம்பு. இங்கேருந்து காசா செலவாது, உன்னை கூட்டு வந்து தெண்டன் தான் ஃபஸ்ட்டு.
ஓகே, ஊருக்கு வந்துட்டு சின்னதாக ஒரு வீடியோ போடலான்னு தான் இந்த வீடியோ. ஓகே, வீடியோ போட்டாச்சு. முடிஞ்ச அளவுக்கு சொல்ல வேண்டிய விஷயத்தையும் சொல்லியாச்சு. அவ்வளோதானங்க. நீங்கள் எப்படி உட்காந்துருக்கீங்க?
நான் சும்மா உட்காந்துருக்கேன்,
நல்லா தான் இருக்கும், உட்காந்துக்கோங்க. மடியில தூக்கி சஞ்சனா வச்சுக்கோங்க.
இப்போவே அழுத்துது.
அப்படியே வேண்டியதுதான், அப்படியே விழ வேண்டியதுதான்.
சரி ஓகே, நீங்க நல்லபடியா ஊருக்கு போயிட்டு வாங்க, சேஃபா போயிட்டு வாங்க.
உங்களை கூட்டி வந்து தேவையில்லாமல் தண்டம் தான் அங்கேயிருந்து இங்கே வந்து.
ஆமா, இவர் தான் எங்களை வா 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 வான்னு எங்களை பிடிச்சி இழுத்துட்டு வந்தாரு. நாங்களும் வரல, நீங்க போயிட்டு வாங்கன்னு தான் சொன்னோம்.
நான் வா வான்னு இழுக்கல, நானும் வந்தால் நல்லா இருக்குமேன்னு சொன்னேன். சரி வா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். என்ன கடைசியாக நான் வந்தால் நல்லா இருக்குமேன்னு சொன்ன இடத்துல நான் வந்து இல்லடி வேணாம் நான் மட்டும் போயிட்டு வரேன்னு சொன்னால் தேவையில்லாத பஞ்சாயத்து ஆகும். அதனால தான் சரி வாடின்னு சொன்னேன். வந்து சரி இருப்பா கோயிலுக்கு போயிட்டு வரலாம்னு சொல்லி பார்த்தா ஏதோ மகளுக்கு வந்து கவர்மெண்ட் எக்ஸாம், அது என்ன எக்ஸாம், பப்ளிக் எக்ஸாமா, பப்ளிக் எக்ஸாம் வந்து வருதான், அதுக்காக போகணுமா. இல்லை எனக்கும் நல்லா இதான் நல்லதாக பட்டுச்சு. இங்கே இருந்துட்டு செலவு பண்ணுறதுக்கு ஐடியா இல்லை. ஏன்னா அவனும் ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கிறான், விளாண்டுக்கிட்டு இருக்கான் என்ன.
அங்க விளையாண்டுக்கிட்டு அந்த மண்ணுக்குள்ள போய்.
அதனால் கிளம்பிட்டோம். அவங்க அப்பா கூட்டிகிட்டு கிளம்பிட்டோம்.
சரி, நீங்க சேஃபா போயிட்டு வாங்க.
நான் சேஃபாக தான் போயிட்டு வருவேன்.
அப்பப்போ வீடியோ போடுங்க, அப்பப்போ வீடியோ கால் பண்ணுங்க.
ஆ
ம் ஓகேவா?
வீடியோ பண்ண மாட்டேன், வீடியோ போடுவேன், வீடியோ கால் பண்ண மாட்டேன்.
ஏங்க
எனக்கு அதுக்கெலாம் டைம் இருக்காது. போகிற வழியில் நான் எங்கே சார்ஜ் போடுவேன்? வீடியோ எடுக்கிறதுக்கும் போடுறதுக்கும் நான் ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கு தான் டைம் இருக்கும். உங்களுக்கு ஃபோன் பண்ணலாம் டைம் இருக்காது.
இவர் பேசுறது இவர் பேசுறது சரியா?
நீங்கள் போங்க,
பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை பேச மாட்டாராமா.
வீடியோவில் பார்த்துக்குங்க எதுவாக இருந்தாலும்.
சரி okay, பாய்.
Okay, bye, tata.
பாய்.